அடிங்கொத்த, அடிங்கொத்த பேர்ல சுத்தி.
டேய், அவமான பேசுற, அசிங்கமா பேசுற, டேய், சரி வச்சுவனே.
யார பார்த்து தாத்தான்ற?
உன பாத்துதா?
தாத்தா தாத்தான்னு சொல்லாத, தாத்தா வேலையை பார்த்தாதான் தெரியும்.
ம். தாத்தாக்கு வேலை இருக்குதா?
ஆமா,
என்ன வேலை இருக்கு?
என்னடா நாய் மாதிரி கத்தி
டேய், முட்டாள், என் பௌத்தமை முன்னாடி புரிகிறதா?
வா வா வா
டேய், நான் வர விஷயத்தை என் நாம தெரிவித்தேன். ஆனால் மிகவும் சந்தோஷப்படுகிறார்கள். ஆனால் இந்த நல்ல நேரத்திலே அதாவது கலை என்ன கலை எப்படி?
சொல்லுங்க. முருங்கை கலை ஏறின பழக்கம் ஓடுங்க.
ஏய்
ஏறின
அரே கண்டாரா?
கூத்தாடி
அதாவது நீ சொன்னது கலை, நான் கேட்ட கலை, புரியுதா?
புரியுது.
நடன சேர்ந்த கலை கேட்கிறார்கள்.
நாட்டிய கலை
கைதி பண்ணுவாங்க.
என்ன என் சூத்திர தப்பா சொல்றீங்க?
ஏன்னா தப்பி தர கைதி வந்தானே நீ என்ன கைதி வரும் ஒதுக்கிற?
என்ன நியாயம் வச்சா என்ன?
டேய் வரங்க. அதாவது இப்போ நாட்டியமானே, அது பேர் என்ன அர்த்தம்?
அவங்க ஆடியது பரதநாட்டியம், நான் ஆடியது வரதநாட்டியம்.
நீ ஆடியது ஏன்னா நாட்டுகிறேன் நான் பாறை கூட ஆடியதும் என்ன வந்தது வாய்ப்பு இல்லை.
வாயசுக்கலையா வந்த ரெண்டு பேரும் வாயசுக்குல பேர் ஏத்துங்க.
அப்படியா? எப்படி?
அவங்க வாய் அசுக்க ஆரம்பிச்சாங்க, எத்தனை பேர் வந்தாலும் அடக்க முடியாது.
என்ன சொல்ல வர்ற?
அப்படியா பாட்டு வாய் அசுக்குல பேர் ஏத்துங்க.
அப்படியா?
அவங்க வாயில வச்சு பாரு.
என்ன தப்பு சொல்ல பேசுற?
சண்டைக்கு சண்டைக்கு மோசமான ஆள் அவங்க.
அப்படியா? சொல்லு.
வாயத்துக்கலையா நேரா கடைக்கு போ, 10 ரூபாய்க்கு பட்டாணி வாங்க, அதுவும் 10 ரூபாய் 10 ரூபாய்க்கு முறுக்கு வாங்க.
ஐ உய் ஐ உய்னா சீக்கிரம் நடனமாகட்டும்.
வணக்கம் மன்னரே.
மங்களம் உண்டாகட்டும்.
வணக்கம் தாத்தா.
அடிங்கொத்த, அடிங்கொத்த பேர்ல சுத்தி.
டேய், அவமான பேசுற, அசிங்கமா பேசுற, டேய், சரி வச்சுவனே.
யார பார்த்து தாத்தான்ற?
உன பாத்துதா?
தாத்தா தாத்தான்னு சொல்லாத, தாத்தா வேலையை பார்த்தாதான் தெரியும்.
ம். தாத்தாக்கு வேலை இருக்குதா?
ஆமா, இந்த வாங்க
என்ன வேலை இருக்குது? என்ன வாய் மூடு தாத்தா. வாய் திறந்துக்கிறாரா? டேய், சொன்னியோ இல்லையோ தெரியல. தாத்தா என்ன வேலை இருக்குது?
கேளு, ஒண்ணுமே சொல்லு. இல்ல அங்கே போய் கேளுன்றாரா?
அவர் மறந்துட்டாரு.
என்னத்த?
அந்த வேலை விட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
அப்புறம்
என்ன மிஷினு காயில் போயிட்டு இது காயில் கட்டிக்கோ.
நான் காயில் கட்டி என்ன பண்றது?
காயில் கட்டினா என்ன பண்றதா?
என்ன பண்றதுன்னு? ஆ
அதெல்லாம் அந்த காலத்து லிஸ்ட் இருந்துச்சு.
ம் ஆ லேட்டாவா ஆயிடுச்சுனா எங்க ஊத்துவான்?
பழைய காலத்து மோட்ரு ஸ்டார்ட் ஆகுறதுலாம் லேட் ஆகும். ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படியே 100 அடி அகல தண்ணி எடுத்து தொட்டில வெகுதானா பெரிய தொட்டி.
தொட்டி எங்க இருக்குது? இப்படியா ஊத்துற?
வாயுங்க.
ஆமா, எதுக்காச்சுங்க?
குஞ்சு பேரி பண்ணா
டேய், எதுக்குடா கூப்பிட்ட?
அட யார்டாவா குட்டி பெருக்கிட்டுக்கா? இது ஐவியாக்கிற பொட்டக்கோ ஏய்தா.
வேற என்ன நினைச்சு பேசுகிற நீ?
சாவனா இல்ல.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஐயா,
இல்ல என்ன நினைக்கிறீங்கன்னு?
ஏய் வாயுங்க, உன் மூணு தீங்க காட்டு.
ம் எதை போனத்திய?
ஆடல் பாடல் அபிநயம்.
இவ்வளவுதானே?
நீ ஆட ஆட இருக்கிறாங்க பாரு ஆம்பளைங்க.
நான் ஆட ஆட எங்க இருக்கிறாங்க?
எங்க இருக்கிறாங்களா?
இல்ல ஆம்பளைங்க இருக்கிறாங்கன்னு சொன்னீங்க, கண்ணுக்கு ஒண்ணு கூட.
கண்ணு கட்டுற தூரம் ஆம்பளை தான் கண்ணுக்கு தம்புறாங்க.
இங்க பாரு, இவங்களை பார்த்தா தெரியாது,
எங்க இருக்கிறான்? குழந்தைக்கு தம்பல போல.
ம் பாக்க பார்க்கதான் தெரியுமா?
உம்மளை பார்க்க பார்க்க தெரியும். ஏலத்தூர் புள்ளைங்க மோசமான புள்ளைங்க.
ஐயோ,
அப்படி பின்னாடி போ சென ஊசி வச்சுக்கிறாங்க.
ஏன்டா அப்படி போனேன்னா ஆசையா இருந்தா போய் போட்டுன்னு வாடா பாவி.
உனக்கு தான் போட்டு போட்டு சூத்து பெருசாச்சு.
எச்சி போறேன்.
ஆடோட பாடல்
அப்படி ஆகட்டும். அண்ணா வரடா.
பலான கொடுப்பேன்.
ஏனா ம்
அண்ணா அண்ணா, போன மாதம் தான் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி மொத்த பணத்தை செலவு பண்ணி இன்னும் அந்த கடனே தீரா இருக்குது.
ம் ம்
நீ அண்ணான்னு வாய் வச்சாங்காட்டி நான் என்னைக்கு தீப்புன்னே தெரியல.
அப்புறம் வேற என்னன்னு கூப்பிடுறது?
ஏம்மா அண்ணான்னு கூப்பிட்டா அது கூட ஒரு சௌகரியமானதுதான்.
ம் ம் ஆ
அண்ணான்றது அன்னைக்க முடியுற வேலை. அது போட்டு விடு. இது அமர்ந்திருக்கிறார் இவர் யார் தெரியுமா?
இவர் யாரு?
இவர் தான் என் நாட்டு கொத்தருக்கோம்.
கொத்தக்காவா?
என்னடா
என்னடா அதுக்கே ஆம்பளை வர பாவம்.
அடே மூதேவி, தெளிவா சொல்லு.
இந்நாட்டு கொத்தவர் இடத்தில் ஆடணும்னு பாடு.
ம் யார் பாடு? ஏய், யார் பார்த்து பாடுறது?
பாடல்.
நீ பாடு, அந்த பாடு பாக்கணும்.
எந்த பாடு பாடணும்?
நீ பாடு,
அப்படி ஆகட்டும். நான் பாடினா நீங்க என்ன தருவீங்க?
நான் புல்லா கொடுப்பேன்.
யாருக்கு புள்ள? அட பாவி, இந்த வேலை செய்ய நீ எங்கிட்ட வந்தது?
பக்கத்துல ஓவர் டாங்கு.
அவ்வளோ பெருசு. என்ன திறந்து பார்த்தேன்?
ஜில்லுன்னு பத்து மாதிரி இருக்குது.
ஜில்லுன்னு பட்டு மாதிரி இருக்குதா? அதுனா இங்க தான் வருது.
ஏய், தொட்டு மோந்து பாரு, அதுதான் தெரியும்.
ஆமா, நீங்க கொடுப்பீங்களா?
ஐயோ, நான் எத்தனையோ பேருக்கு கொடுத்துக்கிறேன், உனக்கு போய் இல்லைன்னு சொல்ல கொடுக்குறேம்மா.
அதானே, கண்டிப்பா நான் உங்ககிட்ட வாங்குவேங்க.
ஏன் வாங்குறீங்க?
இல்ல வாங்குவேன்னு சொன்னேன்.
ஆட்டு அட்டா கைப்பு போகுது உனக்கு.
ம் அது
ஏம்மா ஆகட்டும், அருமையாக பாடு. நான்
ராசா ராசா மன்மத ராசா, தனியா எங்குதே ரோசா, கொஞ்சம் சேர்த்துக்க ராசா, மன்மத ராசா மன்மத ராசா, அது கண்ணல பண்ணாதே, கண்ணல கண்ணல என்ன கணக்கு பண்ணாதே, மச்சாவ நம்பல உச்சி நரம்பல
அடிக்காத.
என்ன குறைய வச்சு என்ன நிறைய வச்சு என்ன தவிக்க வச்சியே வச்சியே. என்ன குறைய வச்சு என்ன நிறைய வச்சு என்ன வச்சியே வச்சியே.
எதுக்குமா
ஆமா, என்ன எடுக்கிற?
வாந்தி எடுக்கிறீங்க?
என்ன வாந்தி எடுக்க?
சரி அவரு.
அவருமா?
ஆமா
அவருமா?
அவரு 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 அவரு.
தெரியல.
குழந்தை அவரு அவரு நீ
மூதேவி. டேய், அவரு நான் நாட்டியம் ஆடினேன் அல்லவா, அதுக்கு பணம் முட்டை வராஜான்னு கேட்கறாங்க.
பணம் மூட்டியா?
ஆமா
அவரு அவருன்னு
நீ என்ன நினைச்ச? ஏங்க நீங்க என்ன நினைச்சீங்க?
நானும் பின்ன பணம் போட்டு அந்த 9 நம்பர் ஊம்பு.
ஆமாங்க. ஏய் வேற ரூமே தெரியாது உனக்கு.
ஏய், நீ அதுல தானே பிறந்த.
எதுல பிறந்த?
அதுலதாம்மா வந்தது.
எதுல வந்தது?
9 நம்பர் நம்பர்.
யாரு? ஆஹா, எனக்கு அந்த நம்பர் ராஜா நம்பர் கிடையாது, வேற நம்பர் மாத்திட்டேன் நான் இப்போ.
வெயில் காலம் ஏசி
ஏய், 9 தான் சொன்னா
எங்க அம்மா சொன்னாளா? எப்படி சொன்னாங்க எங்க அம்மா உங்ககிட்ட?
வெயில் காலத்துக்கு ஏசி போட்டு
9 தான் பிறந்தேன்னு.
இது 9 அப்ப பிறந்தது, இப்ப கிடையாது. இப்ப மாறி போச்சு காலம் தெரியுமா?
காத்து மாதிரி ஆட்டு எப்படி ஏமா ஆடுது பட்டாச்சு.
என்ன ஏம்மா திரும்ப அபோட்டன் என்னம்மா மூதல் மைண்டுக்கிற?
குழந்தை அதெல்லாம் என்ன 4 பேர் இடத்துல சொல்றேன், சும்மா இல்லை.
உன் வேலையா நீ? உனக்கு அசிங்கமா இருந்தா என்ன தூங்க சாவுங்க பாருங்க.
போலான்னு தான் பார்த்தேன். முருங்கை மரத்துல போய் போட்ட முழுக்குன்னு வச்சுக்கிட்டு
இவ்வளோ பெரிய இடத்துக்கு போய் முருங்கை மரத்துல போய் தாங்க எங்கடா நல்லவங்களா சாவுறாங்க. உனக்கு சாவுங்கடா பாரு.
ஏய்,
அதுல குத்தாது, அதுல குத்துனா வராது.
ம்
வாழை மரத்துல போய் போட்டேன், அது வயிற்று வயிற்றுன்னு வந்துடுது.
அப்புறம் எப்பதான் சாவு வரும் உனக்கு?
வரும்போது சொல்றேன், வந்து ஒரு மாலை எடுத்து போட்டு போ,
பிப்ரவரி 30ஆம் தேதி சாவலாங்கிறான்.
உண்மையாவா? எங்கடா சாப்பிட்டா? எனக்கு சீக்கிரமா எடுப்பு இருக்குது எப்படிங்க?
மறுநாள் பார்த்து அம்மா இங்கே அம்மாக்கு வச்சாங்காட்டி எனக்கு கொஞ்சம் பட்டு பட்டு
ஏய் நீலவேணி, பையன் ஸ்டேட் இச்சி உள்ள வந்துருப்பாங்க.
சேட்டுக்கார் வேற உக்காந்துங்கிற பார்த்து என்னடா இப்ப சரி விடு குழந்தை, நீ போய் 9ஆம் நம்பர் ஊம்பு, அதுல இரு, நாங்க வந்து புல்லா கொடுக்குறோம்.
இல்ல நல்லா தான் போட்டுக்கிறேன்னு சொன்னார், வந்ததுமே கேட்டனே. ஆ ம் ஏய் யார் ரூம் ஆ யாருக்கு நீ புள்ள கொடுக்குற?
பணத்தை புல்லா எண்ணி எண்ணி கட்டு கட்டா தரோம்.
ஏய் போமா,
நான் போயிட்டு வரதா?
எங்கன்னா அதுக்காக தான் நிக்குது இப்படி சில கண்ணுக்கு சில மாதிரி பாய் பாய்.
வா. இல்லைங்க, இல்ல நான் போயிட்டு வரேங்க.
நீங்க எங்கேயோ தெரியலையே. கோவிந்தா வெங்கட்ரமணா கோவிந்த்
யார் மேலே கண்ணு வச்சுக்கிற யாருன்னா கண்டுபிடிக்க முடியல.
உன்னால சத்தியமா கண்டுபிடிக்க முடியாது இவ்வளவு கூட்டத்துல.
போடி தேவடியா உள்ள போ.
யார் வந்து தேடி டாபரு?
நீ கூட போக மாட்டேன்.
நான் போயிட்டு வரேன்டா.
போய் அம்மா. ஆ
வாழ்த்துங்க சுவாமி,
வாழ்க வளமுடன்.
வாழ்த்துங்க பெரியவரே.
கொரோனா.
ஆ சொரவாது.
ஏய், யாரை பார்த்து பெரியவர்?
ஏய், உன்னை பார்த்துதான் ஏன்
மரியாதை கெட்டுப்படும். எனக்கு பெரியவர் இருந்தது உண்மைதான்.
அடமான கட்ட பையா, உனக்கு பெரியவர் இருந்தாலும் நான் வயதில் மூத்தவரே.
வயிறு மூத்திரம்
ஏய், வயதில் மூத்தவரே.
அந்த பெரியவர் என்ன பண்ண?
நான் என்ன பரவாயில்ல, நான் ஆபரேஷன் பண்ணிட்டேன். என் கையா இருக்கிறாரு 1.5 கிலோ வச்சுக்கிறேன்.
நாடா அட மூதேவி.
தட்டாத வெள்ளி பாய் மாதிரி வெடிக்கும்.
டேய், எனக்கா உனக்கா?
ஏய், நான் உங்க ஐயா பெரியவர் யாரு, சின்னவர் யாரு?
ஆமா
வாழ்க்கை காரணம் என்ன?
ஆளுடன் பாடு.
ஆளோட பாடல்
பாடு. சரி விடு.
சீக்கிரம்.
வாழ்த்து.
பாத்துங்க பெரியப்பா.
அவன் வந்து அண்ணா நினைச்சான் வாரி போட்டுச்சு. நீ வந்து பெரிய பாண்டி, நான் உனக்கு எங்கென்னமா வச்சு செய்வேன்.
ஆமா. ஏன் என்னத்தா?
செலவு பணத்துக்கு செலவுக்கு பணம் இல்லை, அதை எங்க போய் வாங்கி வச்சு செய்வேன்?
அப்படி தெளிவா சொல்லப்பா.
அதாம்மா ஏமா போகட்டும்.
ஆஹா சொல்லு.
இது அமர்ந்திருக்கிறார் இவர் யார் தெரியுமா?
யாரு?
இவர் தான் இந்நாட்டுக்கே வண்ணார்.
ஏய்,
ஏடா எங்கடா ஊர்வலம் செஞ்சீங்க?
ஏய் ஏய், அடப்பா, இந்த ஆள் இந்த ஊர் பண்ணால்ரா பாவி. திருத்தணி பக்கத்துல அருங்குளம் மண்ணாண்டா அந்த ஆளு.
அடங்கோத்த சூப்பர்.
அதாவது டேய்
சரி விடு, சரி விடு.
அடுத்த காரணம் என்ன?
அம்மா ஒரு இடத்துல ஆடணும்னு பாடு, அழகா இருந்ததுன்னா பணம், இல்லைன்னா புடிச்சிக்கிந்தாங்க.
என்ன ஆடல் பாடல்? அப்படியா? என்னத்தா
காசுல பணம் ரெண்டு புடிச்சிடுவோம்,
அப்படி தெளிவா தெளிவா சொல்லு.
ரெண்டு பங்கு புடிச்சிடுவோம்.
ரெண்டு பங்கா? ஏன் ஒரு பங்களா பிடிக்க மாட்டியா?
நீ காட்ட வேண்டியதை காட்டு, நான் கரகரை கீழே வச்சு பணத்தை.
காட்ட வேண்டியதை காட்டுனா. ஏய் அப்படி சொல்லு. அப்படி ஆகட்டும். தந்தானே
பூத்திருக்கிற தாவாடி
<laughs>
டேய்,
ஒரே பீமாவும்
போதும்.
பிரமாதம்.
அதான்.
டேய், ரணநகரை மிக மிக நன்றாக இருந்தது. அது வேண்டும். இப்போ தேவரம் சென்று தேவர்கள் இப்போ தேவரம் சென்று தேவரை சிறந்துக்கணும்.
ஆமா. ஆமா.
புறப்பட.